Hi friends, welcome to my channel Kutties Terracegarden. நான் என் கார்டன் டூர் போடுறேங்க. கார்டன் சுற்றி பார்க்கலாம் வாங்க. இது என்னுடைய செவந்தி பூச்செடிங்க. அழகாக பூக்கள் இருக்குது, நிறையா பூத்துது. இது ஒரு எல்லோ, ரெட்டு, பிங்க் எல்லாம் கலந்த ஒரு மல்டி கலராக இருக்குங்க. நிறைய பூத்துது. இப்போ பாருங்கள், பூ பறிச்சுட்டு கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விடலான் இருக்கேன். நிறைய பூத்துருந்தது, இப்போ பூ குறைஞ்சி போயிடுது இந்த காலமானதுனால. இது வந்து ஒரு மிளகா செடி, கீழே வெங்காயம் வச்சுருக்கேங்க ஒரு இருபது லிட்டர் பக்கெட்டில். இது வந்து இன்னொரு அதே வகையை சேர்ந்த இன்னொரு செம் செவந்தி பூச்செடி. இதுவும் நான் எஸ்ஜே ஆர்கானிக்ஸில் ஒரு செடி வாங்கினேங்க. அவங்க சின்னதாக கொடுத்தாங்க. ஒரு அஞ்சாறு இது, அதில் ரெண்டு தான் பொழைச்சிது. அந்த இதை வந்து பந்தலுங்கீழ வச்சு காப்பாற்றி அதுலேருந்து கட் பண்ணி வச்சு நிறைய செடியை உண்டாக்கியிருக்கேங்க. இதுவும் அதே வகையை சேர்ந்தது தான். அழகாக இருக்குங்க அந்த பூ, மல்டி கலராக இருக்கும். மல்டி கலர்னால் ஒரு ரெட்டு, ஆரஞ்சு அப்படி ஷே ஷேடட் கலர்ஸாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க பூ, நிறைய பூத்துது. இது வந்து ஒரு எக்ஸோரா செடி, பதியம் வச்சுருக்கேங்க. எல்லோ, அப்புறம் சில்லி ரெட், டீப் ரெட் எல்லாம் வச்சு ஒடிச்சு வச்சு மழை காலத்தில் ஒடிச்சு வச்சா பொழைச்சிடுங்க எக்ஸோரா. கீழே அது எங்கிட்ட பெரிய செடி இருக்குது, அதுலேருந்து ஒடிச்சு வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு மார்னிங் க்ளோரிங்க. மார்னிங் க்ளோரி ஸ்கார்லெட் ரெட்டுன்னு பேர். ரெட்டு கலரில் அழகாக ஸ்டார் மாதிரி பூக்குங்க. இது தோட்டத்துக்கு வண்ணத்தி பூச்சிகளை கவர்ந்து இழுக்கிறதுக்கு ரொம்ப கவர்ச்சிகரமான ஒரு கலருங்க. அது இப்போ இல்லை, ஆனால் வந்து ஏதோ ஒரு மொத செடி வேற இருந்து மண்ணிலேருந்து முளைச்சின்ட்டுருக்கு. இது என்னுடைய ரோஜா பூ கலெக்ஷன்ஸ், ரோஜா பூ கலெக்ஷன்ஸுங்க. இது சென்ட் ரோஸ் பெருசாக வளர்ந்துருக்கு. ட்ரிம் பண்ணி விடணும், ஆனால் மொட்டுகள் இருக்குது மேலே போய் கூட, அதனால கொஞ்சம் பார்த்துட்டுருக்கேன். இதுவும் ஒரு வகையான பூ, இது பேர் எனக்கு மறந்து போச்சு. இதுவும் ஒரு வகையான பூ. கீழே இருக்கிறது orange colour, yellow colour, sorry yellow colour ரோஸுங்க. இது பூத்துது. இப்போ இது இதை டாமினேட் பண்ணியிருக்கு. இதை எடுத்து வேறு எதுலையான வைக்கணும். இது ஒரு ரோஸ் செடிங்க. இது டீப் ரெட்டில் பூக்கும். அது பூத்து முடிஞ்செடுத்து ரெண்டு வாரம் முன்னாடி பூத்துருந்தது. இது பீர்க்கங்கொடி, இங்கே இருக்க பீர்க்கங்கொடி ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சுருக்கேன். அதுலேருந்து இது மேலே டெரஸுக்கு போய் வளர்ந்துருக்கு. இது பிங்க்கு கலர் எக்ஸோராங்க. கீழே செடி இருக்குது, அதுலேருந்து ஒரு கட்டிங்ஸ் எடுத்து வச்சேன். இங்கே இருக்குங்க இது. இதுவும் கொத்து கொத்தாக அழகாக பூக்கும். அதை பூத்துருக்கு பாருங்கள், பிங்க் எக்ஸோரா.
இது இதெல்லாம் ஒரு two layer P V C pipe U P V C ஸ்டாண்டில் வச்சுருந்தேன் பாருங்கள். இந்த மாதிரி செடிகளை யூபிவிசி ஸ்டாண்ட் அல்லது ஸ்டாண்டு ஏதோ ஒரு இது ஸ்டாண்டில் கீழே வைக்காமல் ஸ்டாண்டில் வச்சா நமக்கு க்ளீனிங்க்கும் சௌரியமாக இருக்கும். அதே சமயம் கீழே தண்ணியும் செடியிலேருந்து கீழே உறிஞ்சாது. அது பாருங்கள், நான் எட்டேருந்து லாங் ஷாட்டில் காட்டுறேன். அதுதாங்க இந்த ரோஜா பூ செடி இருக்கக்கூடிய ஸ்டாண்டு. பூச்செடிக்கோசரமே அந்த ஸ்டாண்டு வச்சுருக்கேங்க பண்ணி. இது நாங்களே பண்ணின்னு விட்டோம். பைப்ஸ் வாங்கிட்டு வந்து ஜாயின்ட்ஸ் வாங்கிட்டு வந்து நானே பண்ணின்னு விட்டேன். அடியில் வந்து ட்ரெயின் செல் மேட் வச்சுருக்கேங்க. நம்மளே பண்ணிக்கலாம். கடையிலலாம் யூபிவிசி ஸ்டாண்டு கிடைக்கிறது. பிவிசி யூபிவிசி ஜாயின்ஸும் விற்கிறாங்க. சில கார்டனில் இது யூடியூபர்ஸ் விற்கிறாங்க. பாபு ஆர்கானிக்லெல்லாம் ஜாயின்ட்ஸ் கிடைக்குங்க. அருண்ஸ் டெரஸ் கார்டன் இவங்கெல்லாம் ஜாயின்ஸும் விற்கிறாங்க, பைப்பும் விற்கிறாங்க. நான் எங்கள் வீட்டுக்கிட்டக்கே பைப்பு கிடச்சிது, வாங்கி அவர்கிட்டேருந்து ஜாயிண்ட் வாங்கி பண்ணிட்டுருக்காங்க. இது பீர்க்கங்காய் செடி மேலே போயிருக்கு பாருங்கள், அவ்வளோ தூரம். இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. இது பீர்க்கங்காய் செடி இருக்குது, ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சுருக்காங்க. இது இந்த பாட்டில் என்னடான்னு யோஜனை பண்ணுறீங்களா? போபன்டோ பாட்டில். ஆனால் இதில் அடியில் ஓட்டையை போட்டுட்டு சின்ன சின்ன துவாரங்களை போட்டுட்டு மேலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் போட்டு வச்சுட்டு தண்ணியை விடணுங்க. இப்படி திறந்துட்டு பாதி கட் பண்ணிடணும் கத்தியால். கத்தியை சூடு பண்ணி இப்படி கட் பண்ணிடணும். இதுக்குள்ளே வெஜிடபிள் வேஸ்ட்டை போட்டு வச்சுட்டு நம்ம தண்ணி விடும்போது இதுலேயும் விட்டால் அதனுடைய எசன்ஸ் இறங்கி செடிகளுக்கு நல்ல ஒரு டானிக் மாதிரிங்க. அது ரொம்ப நல்லா காய்க்கும் செடிகள்லாம். அப்பப்போ தண்ணி விட்டுட்டு இருந்தால் இதுமாரி ரெண்டு வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜு பாக்ஸ் ஆனதுனால. ஒரு சின்ன இதுவாக இருந்தால் க்ரோ பேக்காக இருந்தால் ஒன்று வச்சா போதுங்க. இது ஒரு டீப்பு பிங்க்கு கலர் சம்பரத்தஞ்செடி. இது ஒரு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் பக்கெட்டில் வச்சுருக்கேன். இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு சுண்ணாம்பு அடித்த இது வாங்கின பெயிண்ட் வாங்கின பக்கெட்ஸுங்க. அதை வந்து எடுத்து வச்சுருந்து அதில் செடி வச்சுருக்கேன். இதுவும் நிறையா பூக்குங்க. நல்லா சின்ன செடியாக தான் வாங்கி வச்சேன். இப்போது ஒரு வருஷம் ஆறுது, நல்ல பெரிய செடியாக கிளம்பிடுது. இதுவும் ஹிபஸ்கஸ் நாட்டு சம்பரத்தை. இந்த அடுக்கு சம்பரத்தையும் நாட்டு சம்பரத்தை தாங்க. பாருங்கள், இது ஒயிட், இது ஒயிட் கலர். இதோ கூட பூத்துருக்கு பாருங்கள். இது ஒயிட் கலர். இதுவும் ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் இங்கே எல்லாம் செடி தம்பட்டை அவருங்க.
செடியில் காய்க்கக்கூடிய ஸ்வாடு பீன்ஸ்னு சொல்லுவாங்க. இது கொடியிலையும் காய்க்குங்க. என்கிட்ட கொடியும் இருக்குது. இது செடி ஒரு அஞ்சாறு போட்டிருக்கேங்க. இதானதுனால ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஆனதுனால இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. ஃபஸ்ட்டு தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு தான் காய்க்கும். செடி தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு மனுஷங்கள்லாம் அப்புறமா சம்பாதிக்க போகிற மாதிரி இது வந்து இப்போ படிக்குது. படித்து படித்து முடித்ததுக்கப்புறம் தான் சம்பாதிக்க போகுங்க. படித்து இது தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இது கொடுக்கும், பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். இதுக்கு எருவாக நான் வந்து என்னுடைய தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கு எருன்னு சொல்லப்போனால் நான் வந்து என்னுடைய வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கம்போஸ்ட் பண்ணுவேன். இல்லாட்டா இப்படி கம்போஸ்ட் டவர் வச்சு போடுவேன். வீட்டில் அரிசி களையிற தண்ணி, பருப்பு களையிற தண்ணி, அப்புறம் இந்த மாவு மீந்து புளிச்ச மாவு, புளிச்ச மோர், இதையெல்லாம் வந்து தண்ணியை விட்டு இதில் வச்சு ஒரு ஏழு நாள் ஃபெர்மெண்ட் பண்ணி அதில் கொஞ்சம் சர்க்கரையும் நாட்டு சர்க்கரையும் போடணுங்க. ஒரு பிடிச்சபடி கொஞ்சம் பெருங்காயத்தையும் போடணும். கடையில் நாட்டு பெருங்காயம், ரா பெருங்காயம்னு விற்கிறாங்க நாட்டு மருந்து கடையில். இந்த எல்ஜி இதெல்லாம் வாங்கி போடக்கூடாது. அதை வாங்கி அதில் ஒரு பெருங்காய கட்டியும் போட்டு வச்சுப்புட்டு செடிக்கு மேலேயும் தெளிக்கலாம், செடியிலையும் விடலாம். செடிக்கு நல்லா உரம். பெருங்காயம் என்னடா சமையலுக்கு தான் உபயோகப்படுத்துவாங்க, செடிக்கெல்லாம் போட சொல்கிறாங்கன்னு. அதில் ஒரே ஒரு உள்ள ஒரு சத்து பொருள், அந்த பொருளோட பேர் மறந்துடுத்து எனக்கு. அந்த பொருள் வந்து அந்த சத்து நம்மளுக்கு மிகவும் அவசியம். அதே மாதிரி செடிகளுக்கும் அவசியம். நமக்கு எதெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் அவசியமோ அதே மாதிரி செடிகளுக்கும் அவசியம். செடிகளும் உயிருள்ளவை. அதுக்கு செடிக்கு போடுவாங்க. அந்த தண்ணியில் போட்டுட்டிங்கன்னா கரைஞ்சிரும். அது மேலே தெளிச்சிங்கன்னா பூச்சிகள்லாம் வராது. குறிப்பாக இந்த கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக வருங்க ஒன்று அவரை செடி இதிலெல்லாம், அதெல்லாம் வராது. அப்புறம் வந்து வெள்ளைப்பூச்சி வராதுங்க. இது வந்து செடி செடி தம்பட்டை அவரைங்க. இது வந்து பாகக்காய் செடி. அங்கே இருக்குது கொடிங்க. இந்த கொடி அதனுடைய காய்கள் இங்கே வரைக்கும் வந்துருக்கு பாருங்க. இது ஒரு அமேசான் அமேசானில் கிடைக்கிறதுங்க அந்த நெட்டு. அதை வாங்கி நீள இதுக்கும் அதுக்கும் கட்டியிருக்காங்க. அதை பாருங்கள். இதில் ஒரு ரிங்ஸ் இருக்கும் பாருங்கள். இந்த ரிங்ஸில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகக்கூடிய பிவிசி பைப்ஸு எதனா கழி எதையான ஒன்று கட்டி வச்சுட்டு சைடில் இப்படி கட்டி வச்சா கொடிகள் ஏறுவதற்கு உபயோகமாக இருக்குங்க. இது பாகக்காய் கொடிங்க. இதுக்குள்ளே வச்சுருக்கேன். இங்கே ஒரு கோவக்காய் கொடியும் இருக்குது. சின்ன பேக்கில் இது மேலே இடம் இல்லைன்னு இங்கே வச்சுருக்கேன். இதோ இருக்குது பாருங்கள். இதுலேருந்து நிறைய கோவக்காய் கொடி இதில் படர்ந்து இங்கெல்லாம் காய்க்குங்க. இதிலெல்லாம் காய்ச்சின்னு இருக்கும்.
இது பாகக்காய் செடிங்க, பெரிய பாகல் இது. நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். உள்ளுக்குள்ளெல்லாம் காய் இருக்குது பாருங்கள், காட்டுறேன். நிறைய காய்கள் இருக்குது. நான் இதுலேருந்து ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ பறிச்சுட்டேங்க. இப்போ தான் பறித்து முடித்தேன். நேற்று கூட எங்கள் வீட்டில் பாகக்காய் கறி தான். பாருங்க, இதெல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். இன்னும் பறிக்கணும். நான் வீடியோ எடுத்துகிட்டு போடலான் இருந்தேன். இதெல்லாங்க இதை பாருங்கள், எவ்வளோ பாகக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இதுக்கெல்லாம் நான் கொடுக்கக்கூடிய உரம் மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை சாணி எரு அல்லது இதை பாருங்கள், இங்கெல்லாம் போய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இதோ கூட காய்ச்சிருக்கு பாருங்கள். சாணி எருவும் இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட் அதை எப்போனும் போடுவேன். இது இதை பாருங்கள் இதெல்லாம். அப்புறம் ராக் பாஸ்பேட், போன் மீல், இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு செடிக்கு ஒரு ஸ்பூனு. அது வீதம் அந்த மண்ணை லேசாக செடியை விட்டு கொஞ்சம் தூரம் கிளறிட்டு போட்டிங்கன்னா செடிக்கு வேணுங்கிற கால்சியம் சத்து, பொட்டாசியம் சத்து, அதெல்லாம் போன் மீல், ராக் பாஸ்பேட், பாஸ்பேட்லேருந்து பாஸ்பேட் சத்து கிடைக்கும், பாஸ்பரஸ் சத்து கிடைக்கும் செடிக்கு. இதெல்லாம் நேச்சுரலாக இருக்கக்கூடிய அது ராக் பாஸ்பேட்டுங்கிறது ஒரு நேச்சுரல் உரம் தாங்க. இது இது வரைக்கும் பாகக்காய் செடி இது வரைக்கும் படர்ந்துருக்கு பாருங்கள். இதை பாருங்கள். அப்புறம் இந்த பக்கம் என்னுடைய செம்பருத்தல் செடி, இதுவும் அதே பிங்க் கலர் தாங்க. ஒன்று வாங்கி வச்சுட்டு அதுலேருந்து மழை சீசனில் கிளை ஒடிச்சு இதில் வச்சுருந்தேங்க. இது கிளம்பியிருக்கு பாருங்கள். இங்கே இதுவும் ஒரு இருபது லிட்டர் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்டாண்டு பண்ணி ஸ்டாண்டு மேலே வச்சுருக்கேன் இதெல்லாம். இதை பாருங்கள், ஸ்டாண்டை காட்டுறேன் பாருங்கள். இதுவும் ஸ்டாண்டு பிவி யூபிவிசி ஸ்டாண்டு நாங்களே செஞ்சுன்றது தாங்க. எல்லாமே ஸ்டாண்டு மேலே தான் வச்சுருக்கோம். இந்த பக்கமும் மெட்டல் கோட்டடு கோட்டடு மெட்டல் ஸ்டாண்டை வாங்கி பண்ணி நாங்களே பண்ணிட்டோங்க. பண்ணி அது மேலே தான் ஃப்ரிட்ஜு பாக்ஸ் வச்சுருக்கேன். எதுவுமே கீழே கிடையாது. கீழே ஒரு அடி ஒசரம் இருக்குங்க. நம்மளே தொடப்பை விட்டு பெருக்கலாம். மழை தண்ணி போச்சுன்னா அடியால் போயிடும். எப்படி இதெல்லாம் நாமளே செஞ்சுக்கலாங்க. இது ஒன்றும் காசு கொடுத்து செஞ்சோம்னா தான் இதெல்லாம் காசு நிறையா ஆகும். இல்லைன்னா நாமளே பண்ணிக்கலாங்க. அடுத்தது இதை பாருங்கள். நான் எப்போவோ இது கீரை வேற போட்டேன். ஆனால் மண்ணிலேருந்தே நமக்கு தோட்டம் இருந்ததுன்னா மண்ணிலேருந்தே கீரை செடிகள் முளைச்சுட்டே இருக்குங்க. இது பாருங்க, இது ஒரு தண்டு கீரை, நல்லா இல இலன்னு இருக்குது பாருங்கள். ஆறு மாத தண்டு தானாகவே முளைச்சிருக்கு. அஞ்சு தண்டு இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கு சமைக்க இந்த அஞ்சு தண்டும் எதேஷ்டங்க.
இது ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸ்லேருந்து தானே முளைக்குது. இதில் ஒரு சொரைக்காய் கொடி வச்சுருக்கேன், இதில் கிளம்பின்னு இருக்குது. ஒரு கொய்யா கன்று வச்சுருக்கேன். இதில் ஒரு சேப்பங்கிழங்கு செடி முளைச்சிருக்கு. பக்கத்தில் ஒரு இந்த செடியில் பழம் பழுத்து போயிடுத்து, பாகக்காய். இங்கே ஒரு பாகக்காய் செடி இருக்குது. இந்த நாங்கள் பார்க்காத இருந்துட்டோம், வர முடியல. அப்போது அந்த பாகக்காய் பழுத்து போயிடுத்துங்க. அதை எடுத்து விரை போட்டேன். அதுவும் முளைக்கிறதா பார்ப்போன்னு முளைச்சிடுது, முளைச்சிருக்கு பாருங்க. இது சேப்பங்கிழங்கு. நம்மள்கிட்ட வீணாக முளைச்சி போகிற சேப்பங்கிழங்கு போட்டேங்க. சேப்பங்கிழங்கு இருக்குது. இது ஒரு கொத்தவரங்காய் செடி. இங்கே ஒரு கொத்தவரங்காய் செடி போட்டிருக்கேன். அது இப்போ தான் கிளம்பின்னு இருக்குது, ஃபுல்லாக கிளம்பல, கீழே இருக்குது. இங்கே கொத்தவரங்காய் செடி இதோ இருக்குது பாருங்கள். இது இந்த பக்கங்க, இந்த பக்கம் இது வாடாமல்லிங்க. வாடாமல்லி செடி ஒன்று வாங்கி வச்சு அதுலேருந்து விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துட்டே வரேங்க. ஏதோ பூ எடுத்து விரை போ பூவே தான் விரை அது. பூ எடுத்து விரை போட்டு இங்கே ஏழு எட்டு கன்று முளைச்சிருக்குங்க. நிறைய இடத்துல இருக்குது. இங்கே எல்லாம் இதுக்குள்ளேயே கொஞ்சம் முள்ளங்கி செடியும் போட்டிருக்கேன் பாருங்கள். முள்ளங்கி செடி இது வந்து தர்பூசணியும் முலாம்பழமும் உரம் போட்டேன். இதுக்குள்ளேயே கொஞ்சம் பச்சை மிளகா செடி வச்சுருக்கேங்க. விரை போட்டு எடுத்து நம்ம வீட்டில் அஞ்சலை பொட்டியில் இருக்கிற மிளகா விரையே போருங்க. அதை எடுத்து மிளகா விரை போட்டு மிளகா கன்று போட்டு மிளகா விரை வச்சுருக்கேங்க. இது இது ஒரு பகுதி மட்டும் இன்றைக்கி காட்டியிருக்கேன். பாக்கி பகுதிகள் நாளைக்கு காட்டுறேங்க. இது இப்போ என்னுடைய கார்டனுடைய பார்ட் ஒன். என்னுடைய சேனல் இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. என்னுடைய கார்டனில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யூ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். That's all. Thank you friend.